30வது pournami pooja விழா அழைப்புதல். பௌர்ணமி நாளில் சந்திரன் முழு அர்ச்சனை சக்தி பூமி மீது விழுகிறது. அந்த சக்தி மனிதர்கள் மீதும் விழுகிறது. தன் ஈர்ப்பை அதிகப்படுத்தி அந்த ஈர்ப்பு சக்தி விழும் வேளையில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் அது மிகப்பெரிய நன்மையை நமக்கு தரும் என்பதை சொன்ன உண்மை. நம்பிக்கை இருப்பவர்கள் வருகின்ற 21/6/2024 வெள்ளிக்கிழமை தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகிலுள்ள ஈச்சமலை மகாலட்சுமி கோவிலில் மகாலட்சுமிக்கு விசேஷ ஹோமம், சிறப்பு திருமஞ்சனம், அலங்காரம், அர்ச்சனை, அதன் பின் பிரசாதம், அன்னதானம் என நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டும் என மகாலட்சுமி கோவிலில் பீடாதிபதி டாக்டர் AS mahasreerajhan அவர்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாளைய தினம் பௌர்ணமி, அதுவும் பௌர்ணமி தினத்துல ரொம்ப பவரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பாசிட்டிவ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் வேளையில நாளைக்கு மகாலட்சுமி தேனி பெரிய குளத்துல மகாலட்சுமி கோவில்ல ரொம்ப அற்புதமான விசேஷ பூஜை எல்லாம் இருக்குது. அவசியம் பக்தர்கள் அன்புடன் ஒரு அழைப்பு நிகழ்ச்சி கேட்டுட்டு இருக்கிற அத்தனை பக்தர்களும் அவசியம் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.